வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடும் வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் வரலாறு காணாத சரிவில் காணப்படுற சீனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தங்கத்தை வாங்கி குவிச்சாங்க. இப்போ வந்து தங்கத்தை அதற்கு மாறா விற்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை கடைசியாக ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது, ரெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட நூற்றி ஒன்பதாகும். எட்டு கிராம் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது, பதினாறு ரூபாய் விலையேற்றத்தோட எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதற்கு மாறா தங்கத்தோட விலை வந்து மாசம் சரிஞ்சிட்டு இருக்கு. வெள்ளியோட விலை ஒரே நாளில் ஒரு கிலோவுக்கு இரண்டாயிரம் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் மேலும் வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஆறாயிரம் ஏழாயிரம் வரைக்கும் சரியதா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்றாக காணப்பட்டது. கடைசியா நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தொன்னு அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலையில் நம்மளுக்கு வந்து தொடர் சரிவின் காரணமாக நம்மளுக்கு ஒரு கிராம் அறுநூத்தி இருபத்தெட்டு ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேலை எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. கடைசியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டாக காணப்படுற வேலை தொடர் சரிவின் மூலமா இது சவரனுக்கு எவ்வளவு சரிஞ்சிருக்குன்னா இதுவரை கடந்த எட்டு ஒன்பது நாட்கள்ல ஐயாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துல இருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தா காணப்பட்டது. கடைசியா எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலை இதுவும் பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் கடந்த எட்டு ஒன்பது நாட்கள்ல தொடர் சரிவில் காணப்படுற விலை எட்டு கிராம் எழுபதாயிரத்தி இருபதா காணப்பட்டது. இன்னைக்கு எழுபதாயிரத்தி நாற்பதா காணப்படுற விலை இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த எட்டு ஒன்பது நாட்கள்ல சவரனுக்கு நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவுல காணப்படுது. நம்மளுக்கு வந்து பீதியாக்குற மாதிரி தங்கத்தோட விலை உயர்ந்து வந்த வேலையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாஸ் சரிவுல காணப்படுது. அதுவும் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டேவும் இருக்கு. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில இது வரவிருக்கும் வார்த்தையும் நம்ம பார்க்குறப்போ குறைந்தபட்சம் ஆயிரத்து தொள்ளாயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஐயாயிரத்து ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அதே வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி தங்கத்தை சீனாவானது ரெண்டாயிரத்தி முந்நூறு டன் வாங்கியுள்ளது. ஆனால் இப்படி சீனாவானது தங்கத்தை அதிகமாக வாங்கிய காரணத்தாலே நமக்கு இந்த வருடத்தில் தங்கத்தின் விலையானது தொடர்ந்து வரலாறு காணாத ஏற்றத்தில் காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது தங்கத்தின் விலை சரிவுக்கும் அதே சைனா தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் தொடர்ச்சியாக தங்கத்தை விற்று கொண்டே வருகின்றனர். இதன் காரணமாக தங்கத்தின் விலையானது இப்பொழுது மிக கடுமையான தொடர்ச்சியான சரிவுகளை சந்தித்து கொண்டே வருகிறது. இதே வேளையில் இதை ஊக்குவிக்கும் விதமாக நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தையானது சிறப்பான ஏற்றங்களை பெற்று நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்துவிட்டது. இது இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சிறப்பான சரிவுக்கு.